Praise the Lord. சந்தோஷமான இந்த நல்ல வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். கர்த்தருடைய விலையேறப்பெற்ற வார்த்தைகளை நினைத்து ஆண்டவருக்கு நாம் ஆண்டவரை அதிகமாக நாம் துதிக்க வேண்டும். அவைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமானவைகள். இந்த காலை நேரத்தில் நம்முடைய சிந்தனைக்காக தீத்துவின் நிரூபம் முதல் அதிகாரம் பதினான்காவது வசனம். விசுவாசத்தினாலே விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள். விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள் என்று சொல்லுகிறத பார்க்க. விசுவாசத்திலே ஆரோக்கியம் வேண்டும். நம்முடைய சரீரத்தில் எவ்வளோ ஆரோக்கியம் வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அதற்காக யோகா பயிற்சி செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், நல்ல எக்ஸசைஸ் இருக்கிற எடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள், அதிகாலையில் ரன்னிங் ரேஸ் ஓடுகிறவர்கள் இருக்கிறார்கள். இப்படி பல விதத்தில் தன்னுடைய நல்ல சத்தான ஆகாரங்கள் எடுக்கிறார்கள். அடிக்கடி மருத்துவர்களை அவர்கள் அணுகி ஆலோசனை கேட்கிறார்கள். இதெல்லாம் அவர்கள் சரீரம் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதற்காக. இதை பார்க்கலும் அதிகமாய் நம்முடைய ஆத்துமா ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆத்துமா ஆரோக்கியமாக இருக்கும்படி விசுவாசத்திலே விஸ் அப்பொழுதுதான் நம்முடைய விசுவாசம் ஆரோக்கியமாக இருக்கும். ஆண்டவர் பேரில் உள்ள விசுவாசம் ஆரோக்கியமாக இருக்கும். விசுவாசத்திலே ஆரோக்கியமாக இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள் என்று அங்கே சொல்லுகிறார். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளுடைய நிச்சயமாக இருக்கிறது. அதில் நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அது நமக்கு பிரயோஜனப்படும் என்று பார்க்கிறோம். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல். இன்றைக்கு சபைகளிலே ஆத்துமாக்களுக்கு ஆழமான செய்திகளை, ஆரோக்கியமான உபதேசங்களை பொறுக்குவதற்கு மனதில்லை. செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொள்கிறார்கள். தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்கள் அவர்களுக்கு வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார். அதாவது அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற போதகர்கள், அவர்கள் விரும்புகிறதைத்தான் அவர் போதிக்க வேண்டும். ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்குவதற்கு அவர்களுக்கு மனதில்லை, கேட்பதற்கு மனதில்லை என்று பார்க்க.
ஆகவே தீத்துவை கண்டிப்பாக சொல்லுகிறார் மறுபடியும் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலே, நீரோ நீயோ ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு, ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு என்று சொல்லுகிறார். ஆம், கர்த்தர் நல்லவர். அவர் நமக்கு எவ்வளோ ஆரோக்கியமான உபதேசத்தை தருகிறார். காரணம், நம்முடைய விசுவாச வாழ்க்கை ஆரோக்கியமுள்ளதாக இருக்க வேண்டும். ஆகவே ஆரோக்கியமான ஒரு விசுவாசம் நமக்கு இருக்கும்போது சாத்தான் நம்மை அணுக முடியாது. எப்படியாவது பரலோக ராஜ்யம் பிரவேசிக்க வேண்டும் என்கிற வாஞ்சையிலே நாம் முன்னேறுவோம். அந்த விசுவாசிகளுடைய பட்டியல் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி இருந்தார்கள், அவர்களுடைய விசுவாசம் பாடுகள் மத்தியில், நெருக்கங்கள் மத்தியில் எவ்வளவு ஆரோக்கியமாக இரு இருந்தது என்கிறதை அந்த அதிகாரத்தில் நீங்கள் படித்து அறிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய விசுவாசம் ஆரோக்கியமுள்ளதாக இருக்கும்படி பரிசுத்த தேவன் எங்களுக்கு கிருபைத்தார். உடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதி. இந்த நாளும் இவர்களுக்கு நன்மையாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆம் ஆம். God bless.